அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு 13/4/2024 தேதிக்குள் மேசராசிக்கு தனது நட்பு கிரகமான செவ்வாயினுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் குருவால் திடீர் குபேர யோகம் ஏற்பட இருக்குதுங்க. இதே 13/4/2024 தேதிக்கு பிறகு தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் குருவால் நடக்க இருப்பதை யாராலும் தவிர்க்க இயலாது. இந்த காலகட்டங்களில் மேசராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, விவசாயத்துறையினர், மாணவ மாணவியர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ஜென்மராசியில் சஞ்சரிக்கும் குருவால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை மேசராசிக்கு விரயஸ்தானமாகிய மீனராசியில் வலம் வந்து கொண்டிருந்த குரு பகவான் தற்போது உங்களுக்கு ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறாரு. ஜோதிட கலையின் பொது விதிகளின்படி ஜென்ம ராசியில் குரு சஞ்சரிக்கும் காலத்தில் கஷ்டங்கள் ஏற்படும். இதற்கு ஏற்றாற் போல ராமபிரான் வனவாசம் சென்ற போது அவரது ஜாதகத்தில் குரு அவரது ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்தார். இது போன்ற புராதன காலத்தில் பிரசித்தி பெற்ற பல மன்னர்களுக்கு அவர்களின் ஜாதகப்படி ஜென்ம ராசியில் குரு சஞ்சரித்த போது பல துன்பங்களுக்கு ஆளாகி இருப்பாங்க. ஆகவே மக்களிடையே ஜென்ம குரு வனத்திலே என்றொரு மூதுரையும் மக்களிடையே உருவாகியது. சற்று சிந்தித்து பார்த்தால் இத்தகைய பொது கருத்து நியாயமற்றது என்பதும் புலப்படுகிறது. ராமபிரான் சாதாரண மனிதன் அல்ல, அவர் ஓர் மகத்தான அவதார புருஷர். மேலும் அவர் அவதரித்த போது 5 கிரகங்கள் அவர்களது உச்ச ராசியில் அமர்ந்திருந்தாங்க. அவர் அது அவதார புருஷரான ராமபிரானுடைய ஜாதகங்களுடன் எளிய மானிடர்களான நமது ஜாதகங்களோடு ஒப்பிட்டு பார்ப்பது முற்றிலும் தவறாகும். அது மட்டுமில்லாமல் ஜென்ம ராசியில் குரு சஞ்சரிக்கும் போது குடும்ப கவலைகள் அதிகரிக்குங்க. திருமண முயற்சிகள் தள்ளி போவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. தசாபுக்திகள் தோஷமற்று இருப்பின் கணவன் மனைவி உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களினாலோ தற்காலிகமாக பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கும். இவற்றை ஆராய்ந்து பார்த்தால் இந்த குரு பகவானுடைய மேசராசி சஞ்சார பிரவேசம் பல விதங்களிலும் உங்களுக்கு சிற்சில பாதிப்புகளையே ஏற்படுத்தும் என்பது நமக்கு தெரிய வருதுங்க. ஜென்ம ராசியில் உள்ள ராகுவினால் ஏற்பட்டுள்ள மிக கடுமையான தோஷம் இப்போது ஜென்ம விரயத்தில் ராகு சஞ்சரிப்பதாலும் ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி வந்திருப்பாரு. ஆனால் கூடிய விரைவில், அதாவது குறிப்பாக இந்த 13/4/2024 தேதிக்கு பிறகு தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபத்திற்கு குரு செல்ல இருக்கிறார். இதனால் பலவித முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் வருமானம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. பூர்வ புண்ணியம், கலத்திரம், பாக்கிய ஆகிய இடங்களுக்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பது பல வழிகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய மேசராசி சஞ்சாரம் இருக்குதுங்க. மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டுள்ள இத்தருணத்துல குரு செவ்வாயினுடைய ராசியான மேஷத்தில் சஞ்சரிப்பது அதிக அலைச்சலையும் பொறுப்புகளையும் வெளியூர் பயணங்களையும் கிடைத்தாலும் கூட நிர்வாகத்தினுடைய பாராட்டுதல்களும் உயரதிகாரிகளுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. வெளியூர் பயணங்களின் போது பணம் விரயமாகுங்க. வேலை பார்க்கும் இடத்தில் பல காரணங்களினால் பணிகளில் கவனக்குறைவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய வேலைக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாதவாறு பார்த்து கொள்வாருங்க சனி பகவான். அதே மாதிரி உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வரும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் இந்த 13/4/2024 தேதிக்கு பிறகு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரமும் உங்களுடைய முயற்சிகளுக்கு பல வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய சஞ்சாரம் அமையிருக்குதுங்க. மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குருவினுடைய இந்த ஜென்மராசி சஞ்சாரம் நியாயமற்ற போட்டிகளை அதிகரிக்க செய்யுங்க. இருந்தாலும் வர்த்தகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் சிறந்த சுபபலம் பெற்று நிலை கொண்டுள்ளதால லாபம் சிறிது குறைந்தாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். கொடுக்கல் வாங்கலில் பகையுணர்ச்சி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. வியாபாரம் சம்பந்தமாக முக்கிய முடிவுகள் தவறுகள் ஏற்படக்கூடும். கூடுமான வரையில் இந்த ஒரு வருட காலத்தில் புதிய முதலீடுகளையும் விஸ்தரிப்பு திட்டங்களையும் ஒத்தி போடுவது மிக மிக நல்லது. அதே மாதிரி மேசராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 13/4/2024 தேதிக்கு பிறகு நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அவற்றில் எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் வருமான வாய்ப்பும் ஏற்பட இருக்குங்க. அதனால் இந்த முயற்சிகள் அனைத்தையுமே ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு மேற்கொள்வது மிக மிக நல்லது. மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் 13/4/2024 தேதிக்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறைக்கு அதிபதியான சுக்கிரனும் ஜீவனக்காரகரான சனி பகவானும் சாதகமான நிலையில சஞ்சரிக்கும் போது குரு பகவானுடைய இந்த சஞ்சார மாறுதல் நிகழ்ந்துங்க. புதிய வாய்ப்புகள் கிடைப்பதில் எந்தவித பிரச்சனையும் இருக்காதுங்க. திரைப்பட நடிகர்கள் நடிகைகளும் கடினமான பாத்திரங்கள்ல நடிக்க வேண்டியிருக்குங்க. திருமணமாகியுள்ள கலைத்துறையினருக்கு குடும்ப ஒற்றுமை நல்லபடியாகவே இருக்குங்க. அதனால் கவலைகள் எதுவும் இருக்காது. வருமானத்தில் எந்த ஒரு குறையும் இருக்காது என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் 13/4/2024 தேதிக்கு பிறகு தனது கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் குரு சஞ்சரிக்க இருக்கிறாரு. இதனாலும் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு சில முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. மேசராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் குடும்ப பிரச்சனைகளினால் கட்சி பணிகள் பாதிக்கப்பட்டிருக்குங்க. மன நிம்மதியும் குறைந்திருக்கும். பொதுக்கூட்டங்கள்ல பேசும்போது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. மேல்மட்ட தலைவர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்படுவதால மனதில் கவலையும் அச்சமும் மேலோங்குங்க. மிகவும் சாதுரியத்துடன் இருக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. ஒரு சிலருக்கு வழக்குகள்ல சிக்கி அவதியுறும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஆனா இந்த ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பாராத முன்னேற்றம், முக்கிய பொறுப்பு ஒன்று உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மேசராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த செவ்வாய் சுபபலம் பெற்றுள்ளதால விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க. ஜென்ம ராசி குருவினால் மேல் பணிகள்ல கடின உழைப்பு இருக்குங்க. ஏதாவது ஒரு உடல் உபாதையினால் ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட இருக்குது. அண்டை நிலத்தவருடன் பகையுணர்ச்சி மேலிடுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பு கருதி புதிய கடன்களை ஏற்க நேரிடுங்க. அது மட்டும் இல்லாம எதிர்பாராத ஒரு சில முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு. ராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு குடும்ப கவலைகள் மற்றும் சூழ்நிலை கவலைகள் அளிக்குங்க. ஆனா இதற்கு பிறகு, அதாவது 13 ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு என்ன மாதிரியான கவலைகள் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் அவை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள் மற்றும் கவலைகள் ஆகியவை ஏற்படுங்க. இருந்தாலும் அவற்றை நீங்கள் பொருட்படுத்தாமல் இன்றைய கல்விதான் உங்களுடைய நாளைய எதிர்காலம் என்பதை மனதில் வைத்து அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை, குறிப்பாக குரு பகவானுடைய நிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. மேசராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள் உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் அல்லது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஏற்றி வருவது தன்னிகரற்ற ஒரு பரிகாரமாக அமையுதுங்க மேசராசினருக்கு.